Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். யாழில் இருந்து பயணித்த பேருந்து கோர விபத்து, 21 பேர் படுகாயம். மொட்டுக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் கைது, நீதிமன்றத்தின் அதிரடி நடவடிக்கை. ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்பால் ஸ்ரீலங்கா அரசுக்கு கடும் அழுத்தம். செம்மணி மனித புதைகுழியில் மீட்கப்பட்ட எலும்பு தொகுதிகள் யாழ் பல்கலையில். வேளமாலிகிதனுக்கு எதிராக தமிழரசுக் கட்சியின் அதிரடி நடவடிக்கை. வவுனியா யாழ் வீதியில் கோர விபத்து, ஸ்தலத்திலேயே யாழ் குடும்பம் பரிதாபமாக பலி. வடக்கில் காணி அபகரிப்பு விவகாரம், அரசின் சூழ்ச்சியை அம்பலப்படுத்திய MA Sumanthiran. செய்மதியில் காட்டப்பட்ட பிரதேசத்தில் அகழ்வு பணிகள், ஆடையை ஒத்த பொருட்மீட்பு. பல்கலைக்கழக மாணவிக்கு தகாத புகைப்படங்கள் அனுப்பி உறவுக்கு மிரட்டல். பெற்ற மகளின் வாழ்வை சீரழித்த தந்தை சொந்த வீட்டில் நடந்தேறிய சம்பவம். 2 மாடி வீட்டில் இடம்பெற்ற சட்டவிரோத செயல், போலீசாருக்கு அதிர்ச்சி கொடுத்த நபர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சிலாபம் புத்தளம் பிரதான வீதியில் இன்று இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 21 பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காயமுற்றோர் சிலாபம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பேருந்தின் ஓட்டுநர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சிலாபம் காவல்துறை மேற்கொண்டு வருகிறது. சிலாபம் புத்தளம் சாலையில் உள்ள தெதுருஓயா பாலத்துக்கு அருகாமையில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்து இன்று முற்பகல் 11:30 மணியளவில் இடம்பெற்றது. காயமடைந்தோர் சிகிச்சைக்காக சிலாபம் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் SM Chandrasena எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் இன்று அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் SM Chandrasena கைது செய்யப்பட்டார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் குறித்த கைது இடம்பெற்றது. லஞ்ச ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் நடத்தப்பட்ட விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க வந்தபோதே அவர் கைது செய்யப்பட்டார். 2015 ஜனாதிபதி தேர்தலின் போது நெருங்கிய கூட்டாளிகளுக்கு 25 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சோள விதைகளை விநியோகித்த சம்பவம் தொடர்பில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 9ஆம் தேதியோடு காலக்கெடு முடிவடையும் நிலையில் அமெரிக்காவுடன் வரி ஒப்பந்தம் தொடர்பாக நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் முன்னேற்றம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் கர்சடி சில்வா கேள்விகளை எழுப்பினார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ள பதிவில் அவர் இவ்வாறு கேள்விகளை முன்வைத்தார். அதில் வியட்நாம் இந்த வாரம் தன்னுடைய 46% பரஸ்பர வரியை 20% குறைத்துள்ளதாக அறிவித்ததை விட ஸ்ரீலங்கா அரசாங்கம் சிறந்த ஒப்பந்தத்தை பெற முடியுமா என்றும் அவர் இதன் பொழுது கேள்வி எழுப்பியிருந்தார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நேற்று வரை 40 எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி VK Niranjan தெரிவித்தார். 40 எலும்பு தொகுதிகளில் இதுவரை முழுமையாக ஆழ்ந்தெடுக்கப்பட்ட 34 எலும்பு தொகுதிகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பாக பேணப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். செம்மணி புதைகுழி வழக்கில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி VK Niranjan ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியினால் விளக்கம் கோரி தமக்கு அனுப்பப்பட்ட கடிதம் கிடைத்துள்ளதாக கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் அறிவித்தார். இதற்கு முன்னதாக கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் அருணாச்சலம் வேளமாலிதனின் அண்மைய செயற்பாடு தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி விளக்க குரலை கேட்டது. இந்த விடயம் தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனால் வேளமாலிதனுக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டது. வடமாகாண ஆளுநரை அண்மையில் சந்திப்பதற்கு சென்றபோது கட்சியிலிருந்து ஏலவே நீக்கப்பட்ட ஜீவராசா என்பவரை உடன் அழைத்துச் சென்றமை தொடர்பில் கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் அருணாச்சலம் வேளமாலிதனிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஒரு வார காலத்திற்குள் விளக்கம் வழங்கப்பட வேண்டும் என அவருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் துவிச்சக்கர வண்டியுடன் கயஸ் மோதியதால் ஏற்பட்ட விபத்தில் முதியவர் ஒருவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். இந்த விபத்து வவுனியா யாழ் வீதியில் புதிய பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் தெரிய வருகையில் யாழில் இருந்து வவுனியா நோக்கி வந்து கொண்டிருந்த கயஸ் ரக வாகனம் வீதியில் சென்று கொண்டிருந்த துவிச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த முதியவர் படுகாயமுற்ற நிலையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் யாழ்ப்பாண புளியங்குடலைச் சேர்ந்த 69 வயதான கேதீஸ்வரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பாக வவுனியா போக்குவரத்து காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் காணி அபகரிப்பு விடயத்தில் அரசாங்கத்தின் சூழ்ச்சி வெளிப்பட்டதால் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கோபம் அடைவது இயல்பான விடயம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக 5940 ஏக்கர் காணிகளை 3 மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராவிடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அரசாங்கத்தால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் கடந்த மார்ச் 28ஆம் தேதி பிரசுரிக்கப்பட்ட 2430 எனும் இலக்க வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. காணிகளை கையகப்படுத்துவதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக சுமந்திரனால் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அது குறித்த விசாரணைகளை அடுத்து அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்ட விடயங்களை நடைமுறைப்படுத்த உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்தது. அதையடுத்து அரசாங்கத்தால் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வெளியிடப்பட்ட 2443 என்ற இலக்க வர்த்தமானியினூடாக மேற்குறிப்பிட்ட 2430 என்ற இலக்க வர்த்தமானி ரத்து செய்யப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் இன்றும் சில மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டு இதுவரையில் 40 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சட்டத்தரணி VS Niranjan இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் 8ஆம் நாள் யாழ்ப்பாண நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றது. 34 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை 2 சிறுவர்களின் எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டதோடு 4 மண்டையோடுகள் மீட்கப்பட்டன. அதில் ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. மொத்தம் 40 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. 4 பேரின் மண்டையோட்டு தொகுதிகள் இன்னும் துப்புரவாக அடையாளப்படுத்தப்படாமல் இருக்கிறது. ஏற்கனவே செய்மதியில் காட்டப்பட்டுள்ள பிரதேசத்தில் நேற்று முதல் அகழ்வு பணிகள் நடைபெற்று வந்தன. இன்று ஒரு ஆடையொத்த ஒரு சந்தேகத்துக்குரிய பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது இன்னும் அகழப்படவில்லை. அது அகழ்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் அவை தொடர்பான மேலதிக விவரங்களை தெரிவிக்க முடியும் என சட்டத்தரணி நிரஞ்சன் மேலும் தெரிவித்தார்.
வயம்ப பல்கலைக்கழக மாணவியொருவரின் கையடக்க தொலைபேசிக்கு தகாத புகைப்படம் மற்றும் வீடியோக்களை அனுப்பி மிரட்டியதாக கூறப்படும் ஒரு ஓட்டுநர் கைது செய்யப்பட்டார். குறித்த நபர் வடமேற்கு மாகாண கணினி குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் புதன்கிழமை கைது செய்யப்பட்டார். மகவ பலல்ல அமனுகோலவைச் சேர்ந்த 24 வயதான நபரே கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் போலியான பேஸ்புக் கணக்கை பயன்படுத்தி மாணவியின் பேஸ்புக் கணக்குக்கு ஆபாசமான புகைப்படம் மற்றும் வீடியோக்களை அனுப்பி தன்னுடன் உடலுறவு கொள்ளுமாறு மிரட்டியுள்ளார். இல்லையென்றால் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் அனைத்தும் பேஸ்புக்கில் வெளியிடப்படும் என அவர் மிரட்டியுள்ளார். குருநாகலைச் சேர்ந்த மாணவி வடமேற்கு மாகாண கணனி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அளித்த புகாரை தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 பிள்ளைகளின் தந்தையொருவர் தன்னுடைய 16 வயதுடைய மகளை பாலியல் வன்கொடுமை செய்ததற்காக சியம்பலாண்டுவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சியம்பலாந்துவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முத்துக்கண்டிய ஹதரவன கிராமத்தைச் சேர்ந்த 34 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பாலியல் வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்ட சிறுமி தனக்கு நேர்ந்ததை பாடசாலை வகுப்பாசிரியரிடம் தெரிவித்ததோடு ஆசிரியர் போலீசாரிடம் செய்த புகாரின் அடிப்படையில் சந்தேக நபரான தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுமியின் தாய் 2 தங்கைகளின் மூத்த சகோதரி ஆகியோரை சிறுவயதில் கைவிட்டு சென்று விட்டார். சிறுமி தனது தந்தை மற்றும் 2 சகோதரிகளுடன் வீட்டில் வசித்து வந்தார். வீட்டில் தனியாக இருந்தபொழுது தன்னுடைய தந்தை பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபடுவதாக வகுப்பு ஆசிரியரிடம் சிறுமி தெரிவித்த நிலையில் அது குறித்து போலீசாரிடம் சிறுமி சியம்பலாண்டுவ போலீசாரிடம் நேற்று கூறியுள்ளார். இதேவேளை சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக மொனராகலை மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சியம்பலாண்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டான போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் 2 மாடி வீடொன்றில் சட்டவிரோதமான மதுபான உற்பத்தி நிலையத்தை நடத்தி வந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாரின் திடீர் சோதனையின் போது குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. சோதனையின் போது வீட்டில் மது காய்ச்சப்பட்டுக் கொண்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரை போலீசார் விசாரித்த போது இந்த சட்டவிரோத மதுபான உற்பத்தி சிறிது காலம் நடைபெற்று வருவது தெரிய வந்துள்ளது. ஆரம்பகட்ட விசாரணைகளில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் மீரிகம பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 2 மாடி கட்டடத்தை மாதத்துக்கு 60,000 ரூபாய்க்கு வாடகைக்கு எடுத்ததாக போலீசாரிடம் கூறியுள்ளார். மினுவாங்கொட, நத்தப்போல, நில்பனகொட, கட்டுவெல்லாகம, கப்புவன மற்றும் மரகதமுல ஆகிய பிரதேசங்களுக்கு இந்த சட்டவிரோத மதுபானம் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத மதுபானத்தின் மதிப்பு கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள 8 பீப்பாய் சட்டவிரோத மதுபானம், ஒரு கோடா, ஒரு சுருள், 3 எரிவாயு சிலிண்டர்கள் மற்றும் ஒரு தண்ணீர் மோட்டார் ஆகியவற்றுடன் சந்தேக நபர் இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.